மனக்குழப்பம், சந்தேகம் அதிகம் இருக்கும். ஆனால் இனி அது இருக்காது. ஏனென்றால் இனி எல்லாமே உங்களுக்கு ஏற்றம் தான், வெற்றி தான், மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் தான் ஏற்பட போகிறது. கோச்சாரத்தில் குரு பகவான் சுக்கிரனுடைய வீட்டுக்கு வரும்போது திருமண வாழ்க்கையில் சிறப்பான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. விவாகரத்து பெற்றவர்களுக்கு இரண்டாவது திருமணமும், ஒரு சிலர்கள் மீண்டும் சேர வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொடுக்கின்ற இருப்பவர்களுக்கு இரண்டாவது மீண்டும் சேரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். குரு சனி வந்து குருவோட நட்சத்திரத்துக்கு வந்துட்டார். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து பார்த்திங்கன்னா மூணாம் பார்வையில் கடக ராசியை பார்ப்பார். இப்போ கோச்சாரத்தில் சுக்கிரன், ராகு, புதன், சூரியன் நான்கு கிரகங்களும் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறது. பல்வேறு விதமான குழப்பங்கள், பயம், என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது நிறைய விஷயங்கள் வந்து கொஞ்சம் கொடுத்துட்ருக்கு. அதே மாதிரி வந்து எல்லா வித பாக்கியத்தையும் அடைவதற்கு போராட்டங்கள் இருந்தாலும் அந்த போராட்டங்களிலிருந்து மீண்டு உயர்வான நிலைக்கு, உயர்வான விஷயத்தை நோக்கி செல்வதற்கு உங்களுக்கு ஏராளமான கதவுகள் திறக்கப்பட போகிறது. அதன் மூலம் நீங்கள் நினைச்ச காரியம், நினைத்த விஷயங்கள் அனைத்தையும் சாதனை படைத்து விடுவீர்கள், வெற்றி அடைந்து விடுவீர்கள். அதற்கான வழிகள், வாய்ப்புகள் கிடைக்கும். சனியுடைய மூணாம் பார்வை செவ்வாய் வீட்டை பார்க்கும்போது தொழிலில் தடை நிவர்த்தி செய்து உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும், வேலை விஷயத்தில், உத்தியோகம் விஷயத்தில். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எட்டில் சனி குரு நட்சத்திரத்தில் இருக்கிறனால கோர்ட்டு கேஸ் சம்மந்தமான விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைச்சு கொடுத்துடும். ஏன்னா ஆறுக்குரிய கிரகம் எட்டில் எட்டுக்குரிய சனி வந்து ஆறுக்குரிய நட்சத்திர காலில் உட்காந்துட்டார். ஒரு பாவகிரகம் ஒரு சுபகிரகத்தின் நட்சத்திரத்தில் அமரும் போது சுபமான செயல்கள் அனைத்தும் செய்து கொடுத்து விடும். அப்போ வந்து உங்களுக்கு கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக ஏற்படுத்தி கொடுத்து விடும். அடுத்தபடியாக ராகுவின் நட்சத்திரத்து குரு ராகு வந்து சனியோடைய நட்சத்திரத்துக்கு வந்தவுடன் ஏழாம் இடம், எட்டாம் இடம் உங்களுக்கு பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகிடும். அப்போ நான் தடையை நிவர்த்தி ஆகிடும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய சிரமங்கள்லேருந்து மீளக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பதினொன்றில் சுக்கிரன் வந்து பதினொன்றாம் இடத்துக்கு வந்தவுடன் உங்களுக்கு திருமண வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுத்துடும். அப்போ பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு மூணு நாலு மாதத்தில் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக பாசிட்டிவாக ரிசல்ட் கிடைக்க போகுது. உயர்வான விஷயங்கள், உயர்வான வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போவதற்கான சூழ்நிலைகள் ஏற்பட போகிறது. நினைச்ச மாதிரியான வாழ்க்கை அமையப் போகிறது. அதோடு மிக முக்கியமாக கேது மூன்றாம் இடத்தில் அவர் செவ்வாய் நட்சத்திரத்திலிருந்து சந்திர நட்சத்திரத்துக்கு வரும்போது உங்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் நினைச்ச விஷயங்கள் கை கொடுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. எதிர்மறையான பலன்களிலிருந்து மீண்டு நேர்மறை பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ரெண்டாம் இடம் சூரியன், அவர் ஒன்பதாம் இடத்துலேருந்து அடுத்தது பத்தாம் இடத்துக்கு வரும்போது பேச்சால் பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பும் சூழ்நிலைகளும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.
அடிக்கடி சண்டை சச்சரவு பிரச்சனை அப்படின்றத ரொம்ப அதிகப்படியாகவே கடகராசிக்காரங்க சந்திச்சிட்டாங்க. அதாவது உயிர் உயிர் உடைய ஒரு நிமிஷம் போயிட்டு உயிர் வந்து அப்படி இருக்கும், அந்த அளவுக்கு பார்த்துட்டு வந்துட்டாங்க. இந்த பார்த்துட்டு வர அளவுக்கு அந்த தாக்கங்கள் வந்து எதிர்மறையான வலைகள், எதிர்மறையான செயல்களுக்குள் மாட்டிக்கொண்டிருக்கிறீர்கள். அந்த முழுமையான அதிலிருந்து விடுதலை அடைவதற்கும் வழி வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பிரச்சனைகள் சார்ந்த விஷயங்கள், எதிர்மறையான எண்ணங்கள், எதிர்மறையான செயல்கள் முழுமையாக நீங்கள் விடுதலை அடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துவிடும். பொருளாதாரத்தில் உங்களுக்கு பல வழியிலிருந்து பணம் வந்துடும். ரொம்ப நாளாக வராத பணம்லாம் வந்துடும். உங்களுக்கு வர வேண்டிய நகை, பணம், சொத்து எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிரும். இழுபறியாக இருக்குது, ஏமாத்திடுவாங்களோன்னு பயமாக இருக்குது, பயப்படாதீங்க. இறைவன் ஒருபொழுதும் உங்களை கைவிட மாட்டார். உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுப்பதை யாராலையும் தடுக்க முடியாது. நேர்மறையான எண்ணங்களுடன் நீங்கள் எந்த ஒரு செயலையும் செய்யுங்கள். உங்களுக்கு அனைத்தும் சாதகமாக ஏற்படுத்தி கொடுத்துவிடும். ஒரு பரிகாரம், நீங்கள் தினசரி உங்கள் நாட்களில் தூங்கும் போவதற்கு முன்பு நீங்கள் என்ன வேண்டும் நினைக்கிறீர்களோ அது கிடைத்து விட்டது என்றது போல் எழுதுங்கள். இரண்டு முறை எழுதுங்கள். அது வந்து கிடைக்கணும்னு நினைக்கிற விஷயம், என் கணவர் என் மீது அன்பாக இருக்கிறார், என் மனைவி என் மீது அன்பாக இருக்கிறாங்க, என் குழந்தை என் மேலே அன்பாக இருக்காங்க, அம்மா என் மேலே அன்பாக இருக்காங்க அப்படின்னு யாதெல்லாம் எந்தெந்த விஷயம் நடக்கணும், நான் நினச்ச மாதிரி தொழிலில் ஜெயிச்சிட்டேன், வேலையில் ஜெயிச்சிட்டேன் அப்படின்ற அந்த அந்த பாசிட்டிவ் வார்த்தையை ரெண்டு டைம் எழுதுங்க. அந்த விஷயம் உங்களுக்கு கை கொடுக்கும். எழுதிட்டு தண்ணி குடிங்க. அந்த எனர்ஜி உங்களுக்கு பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகி உங்களுக்கு சாதகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். உயர்வான விஷயங்களை நீங்கள் பார்ப்பீர்கள். உயர்ந்த நிலைக்கு நீங்கள் சென்று விடலாம். இனி எல்லாமே உங்களுக்கு ஏற்றம்தான், மகிழ்ச்சி தான், சந்தோஷம்தான், நல்ல விஷயங்கள் தான் கிடைக்க போகுது. நல்ல நல்ல மாற்றங்கள் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். அடுத்தபடியாக சூரியனுடைய பெயர்ச்சி பத்தாம் பாவத்திற்கும் தொழில் உத்தியோகஸ்தானத்திற்கும் வந்துவிடும். அரசு சார்ந்த விஷயங்கள் வேலை முயற்சி செய்யும் உங்களுக்கு அரசு சார்ந்த விஷயங்கள் கிடைக்கும், வேலை கிடைக்கும். ஏன்னா பத்தாம் இடத்துக்கு வந்து விடுவார். அதன் பிறகு பதினொன்றாம் இடத்தில் வரும்போது பெரிய பெரிய லாபங்கள், பெரிய வளர்ச்சி, பெரிய அளவில் முன்னேற்றங்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்கும். அதன் பிறகு பன்னிரெண்டாம் இடம், ரெண்டாம் இடம், ஜென்ம சூரியன், வாக்கு சூரியனில் வரும்போதெல்லாம் உங்களுக்கு பெரிய அளவில் வளர்ச்சி, பெரிய அளவில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். அடுத்தபடியாக உங்களுக்காக நல்ல ஒரு வாழ்க்கை அமையப்போகுது. நல்ல ஒரு கணவர் அமையப் போகிறார், நல்ல ஒரு மனைவி உங்களுக்கு அமைய போகிறாங்க. அப்போ உயர்வான ஒரு நிலைக்கு செல்வதற்கான வழி வாய்ப்புகள் அனைத்தும் கிடைக்க போகிறது. நினச்ச மாதிரி கிடைக்க போகுது. நீங்கள் வந்து ஒரு பயம் இருக்கும், அந்த பயத்தை தூக்கி ஓரமாக வச்சுருங்க. செகண்ட் லைஃப் என்ன ஆகும் அப்படின்லாம் நினச்சி பயப்படாதீங்க. அது நல்லா தான் இருக்கும். இறைவன் உங்களுக்கு நல்லதை தான் செய்வார். அது ஸ்ட்ராங்காக நீங்கள் நம்பணும். சந்தேகப்பட்டீங்கன்னா சந்தேகப்படுற மாதிரி விஷயம் ஏற்படுத்தி கொடுத்துருவோம். ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணணும். ஒரு புது ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் நல்ல பையன், அவ்வளோதான். நம்ம லிமிட்டடாக இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த நல்ல விஷயங்கள் தான் நடக்க போகுது எனக்கு. அப்போ அந்த நேர்மறை வார்த்தை எண்ணங்களை விதைக்கணும். அடுத்தபடியாக குருவுடைய பார்வை, அஞ்சாம் பார்வை முயற்சி ஸ்தானத்தை பார்த்து எடுத்த முயற்சியெல்லாம் வெற்றி கொடுக்க போகுது. ஏழாம் பார்வையால் அஞ்சாம் இடம் மனசு ஸ்தானம், காதல் ஸ்தானம், குலதெய்வ முன்னோர்கள் ஸ்தானம் சப்போர்ட் கிடைக்க போகுது. உத்தியோகங்களில் பெரிய வளர்ச்சி, பெரிய முன்னேற்றம், பெரிய பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, பெரிய அளவில் நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. நீங்கள் நினச்சி பார்த்ததை விட பல மடங்கு பண வரவு. அதேமாரி எட்டாம் இடம் தடையை வந்து குருவனன்ற இதில் சுபத்துவம் ஆகிடும். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு எல்லாம் சுபமாக அப்படியே ஸ்லோவாக சக்ஸஸை கொடுத்துரும், சாதகமாக கொடுத்துரும், நல்ல விஷயத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். ஏன்னா அந்த குருவுடைய மாற்றம் அவ்வளோ சிறப்பாக ஏற்பட போகுது. ராகுவோடைய பார்வை, குரு அந்த நிலை பதினொன்றாம் இடம் பாதகஸ்தானம் சொன்னாலும் அது லாபஸ்தானம், பெரிய லாபங்களை கொடுக்கும். புது புது விஷயங்கள் உங்களுக்காக அமைய போகுது. புது புது விஷயங்கள் உங்களுக்காக கிடைக்க போகுது. சுபகிரகம் ஒரு குரு குரு என்கிற சுபகிரகம் பெண் கிரக வீட்டிற்கு வந்தவுடன் ஏற்றம்தான், வெற்றி தான், நினைச்ச மாதிரியான வாழ்க்கை. அடுத்தபடியாக ராகு புதன் இருந்து சனி நட்சத்திரத்துக்கு வந்தவுடன் அங்கே திருமணம் என்ற விஷயத்தை ஏற்படுத்தி கொடுப்பது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டு வருமானம் இதெல்லாம் ஏற்படுத்தி கிடைப்பதற்கான வழி வாய்ப்பு கொடுக்கும். பெரிய அளவில் பெரிய நம்பர்ஸ் வெளிநாட்டிலேருந்து உங்களுக்கு வெளிநாட்டு சம்பந்தமான நிறுவனங்களிலிருந்து பணம், வேலை, தொழில், கான்ட்ராக்ட் மாரி ப்ராஜெக்டு, ஆர்டர் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக கிடைக்க போகுது. உயர்வான நிலைக்கு நீங்கள் போகிறதுக்கான நேரன்றது வந்துடுச்சு. இது வரைக்கும் அழுதுட்டீங்க, இனிமேல் அழுவ தேவையில்லை. இனிமேல் நீங்கள் சந்தோஷமாக தான் சிரிக்க தான் போகிறீங்க, மகிழ்ச்சியாக இருக்க தான் போகிறீங்க. எல்லா வித இன்பம், சந்தோஷம், உயர்வான விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்க போகிறது. உயர்வான விஷயங்கள் உங்களுக்கு அமைய போகிறது. பொருளாதாரத்தில் உயர்ந்த ஒரு ஒரு நிலைன்னு ஒன்று இருக்கும், அந்த நிலையை நீங்கள் அடைஞ்சிடுவீங்க.
நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்கன்றது எழுதப்பட்ட ரூல், அது நல்லா தான் இருக்க போகிறீங்க. அடுத்தபடியாக நீங்கள் ஜாதகம் பார்க்க விரும்புகிறீர்கள் என்றால் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். எழுதிவிட்டு ஃபோனில் தெளிவாக சொல்கிறேன். ஜாதகம் பார்ப்பதற்கான விவரங்கள் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதில் மெசேஜ் அனுப்புங்க. Date of birth, time, birth place, name, இல்லை ஜாதகம் கட்டத்தை அனுப்புங்க. ஜாதகத்தை பார்த்துவிட்டு உங்களுக்கு ஃபோனில் சொல்கிறேன். ஜாதகத்துக்கான கட்டணம் என்னால் இவ்வளோ தான் கொடுக்க முடியும் என்று நீங்கள் நீங்களே ஒரு கட்டணத்தை சொல்லுங்கள். முடியும் பட்சத்தில் நான் பார்த்து சொல்கிறேன். ஏனென்றால் என்னோடய ஃபீஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் வந்து பார்க்குறது விருப்பப்பட மாட்டோம், நிறைய பேர் பட மாட்டாங்க. ஸோ எல்லாருக்கும் நான் பார்க்கணுன்ற நோக்கத்தினால சொல்கிறேன். என்னால் இவ்வளோ தாங்க முடியும், பார்க்க முடியுமா கேளுங்க. நான் முடியும் முடிஞ்ச வரைக்கும் பார்த்து தெளிவான பலனை உங்களுக்கு சொல்வதில் நான் கடமைப்பட்டுள்ளேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.